Welcome to my channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எங்களுடைய சபரிமலை பெருவழி பயணம் 2025 வேணுகோபால் குருசாமி அண்ட் மோகன் குருசாமி தலைமையில் சிறப்பாக நடைபெற்று பெருவழி பயணம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இப்போ வந்து எருமேலி, இது எருமேலியில் கலர் பூசி, அதுக்கப்புறம் வந்து பேட்டை துள்ளுவாங்க.
Okay okay okay, thank you.
பேட்டை துள்ளி ஆடிட்டு இருக்கிறாங்க. பேட்டை துள்ளி ஆடிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு எருமேலி தர்மசாஸ்தா கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருவழி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பெருவழியில் ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன கண்டிஷன்னா, அழுதையில் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே நடக்க விட்றதில்ல. என்ன காரணம்னா, யானை வருது. யானை நம்ம அதனால் செக் போஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிடுறா. அதனால் வந்து எங்கே எவ்வளோ டைம் எடுத்தாலுமே அந்த 4 மணிக்குள்ளே பாஸ் ஆயிரும். இல்லைன்னா அழுதையில் தங்க வேண்டியது வரும். அடுத்த நாள் 7 மணிக்கு தான் திறந்து விடுவாள். அதனால் வந்து காலையில் நாங்கள் 7 மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். அழுத சுமார் எருமேலியிலேருந்து அழுத வந்து ஒரு 13 கிலோமீட்ரு. 3 மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஏன்னா வெயில், சரியான வெயில், ரொம்ப லேட்டாக தான் நடக்க முடியும். இப்போ எருமேலியில் பேட்டை துள்ளிட்டு இருக்கிறாங்க. அது முன்னாடி ரெண்டு பேர் ஆடிட்டு இருக்கிற நந்தகுமார், திருநாராயணன் அவர்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேகர், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரியவர் செந்திலண்ணன், இவர் போலீஸ் மணிகண்டன். இப்போ பேட்டை துள்ளி ஆடிட்டு இருக்கிறாங்க. பாடிட்டு அதுக்கப்புறம் இப்போ குளிப்பாங்க. குளிச்சுட்டு நீ கட்டெடுத்து வச்சுட்டு முதல் வருஷ கன்னிசாமி அந்த நெய் பாத்திரம் இருக்குது. நம்ம கொண்டு வர நெய்யை உடைக்கிற பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரம் முதல் வருஷம் கொண்டு போகணும். ரெண்டாவது வருஷம் சாமி வந்து அந்த பஞ்சமாதா கோயிலில் இருக்கிற கோயிலுக்கு கொண்டு உண்டான பாத்திரத்தை கொண்டு போகணும். இப்போ பெருவழி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இது பேரூர் தோடு ரோடு எல்லாம் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கு. வெயில் ஆரம்பிச்சிருச்சு. கேரளா பொறுத்தளவுக்கு 9 மணிக்கு வெயில் வந்துடுங்க. இது வந்து பேரூர் தோடு. இதை ஃபஸ்ட் என்ட்ரு. ஃபஸ்ட்டு வந்து பேரூர் தோடு.
எத்தனை திருப்பு தான் சாமி போட ஒன்றுங்க.
இதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே தான் போகணும். அழுத வரைக்கும் காரு ஜீப்பு எல்லாமே இருக்குது. ஆனால் அது காட்டு வழியில் இல்லை, இது வேறு ரூட். இதுலேருந்து போய் எப்படியே கட்டாகுங்க, காட்டு வழியில் கட்டாகுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இது பூரா காடு தாங்க. இப்போ தான் ரோடு போட்டு விட்டுருக்குறாங்க. பூரா காடாக தான் இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா பைனாப்பிள் தாங்க. பைனாப்பிள் செடியே தான் இருக்குது. இப்போ காட்டோட பகுதி என்ட்ராயிடுச்சுங்க. சுற்றி மரங்க தான். ஆனால் வெயில் ரொம்ப வெயிலுங்க. அழுத மலை வரைக்கும் நல்ல வெயில். வெயிலில் நடக்கிறது ரொம்ப சிரமம்.
சாமி
மாணிசாமி வந்து எங்க சாமி?
அவர் முன்னாடி.
முன்னாடி போயிட்டு நம்ம எங்கள் அண்ணன் பிருத்திவிராஜ் அண்ணன். இது ஃபுல்லாக வந்து காடு தான். காட்டு நடந்து வந்துட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வந்தாச்சு. அடுத்த என்ட்ரு வந்து காளகட்டின்னு ஒரு கோவில் இருக்குது, அது வரும் பாருங்க. இது பூரா காடு தாங்க. இந்த காலையில் நேரத்தில் நடந்தால் நல்லா இருக்குன்னு, அந்த வெயில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். நம்ம பாடியே ரொம்ப டயர்டாயிரும். கிட்டத்தட்ட ஒரு 2:30 மணி ஆகி போச்சு அழுத. இது வந்து காளைகட்டிங்கிற ஒரு கோவில். இது ரெண்டாவது பேரூர் துண்டு எடுத்து அடுத்து இங்கே தான் காளைகட்டி எல்லாம் உட்காந்துட்டுருக்குறாங்க.
காளைகட்டிலேருந்து அழுத வந்துடுச்சுங்க. காளைகட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தாங்க அழுத மலை. இது 3வது என்ட்ரன்ஸ். அதான் அழுத. இங்கே குளிச்சுட்டு தான் இங்கேருந்தா மலை ஸ்டார்ட் ஆகுது. பெருவழியோட மலையே வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அழுத. சரி, அழுதா நதி. இந்த அழுதா நதி. எவ்வளோ தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. இங்கே கிட்டத்தட்ட 4 மணிக்குள்ளே வந்துடும், இல்லைன்னா லாக்கு தான். இப்போ நாங்களாம் ஒரு 3:15க்கே கிளம்பிட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் மலை, பூரா பாறையிலாத்தான் ஒரு கொஞ்சம் ரிஸ்க்கு அழுத மலை ஏற்றம். இது வந்து கல்லிடாங்குன்று. அழுதையிலேருந்து ஒரு கல் எடுத்துகிட்டு ஆற்றுலேருந்து கல் எடுத்துகிட்டு போய் இந்த கல்லிடாங்குன்றில் போடணும். இந்த கல்லிடாங்குன்று ஏன் பேர் என்னென்னா, ஐயப்பா வந்து மகிழ்ச்சியை வதம் பண்ணி அந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து அந்த இடத்துல கல் போடுவாங்க. கல்லிடாங்குன்று மறுபடியும் 1 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஏற்றம் இருக்குதுங்க. இப்போ தான் வந்து அந்த அழுதமலை ஏற்ற முடியும். இப்போ வந்து அழுதமலை இறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ஒரு 2.5 கிலோமீட்ரு ஏற்றம் ஒரு 2.5, இறக்க ஒரு 2.5. இறங்கி முடித்தா அது முக்குழி. முக்குழியில் அவ்வளோதான் ஸ்டாப் ஆயிடும். ஏன்னா கிட்டத்தட்ட 5 மணிக்கு மேலே அங்கே அலோடு பண்ண மாட்டோம். யானை நடமாட்டம் அதிகம். அடுத்த நாள் 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணி விடுவாள். நாங்கள் அந்த 5 மணிக்குள்ளே போயாச்சு. இப்போ இறக்க இறங்கிட்டு இருக்கிறேங்க. நைட்லலாம் இங்கே நடக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா யானை எப்படி வரும்னு தெரியும். பூரா வழியில் பார்த்தீங்கன்னா யானை பிண்டமாக தான் இருந்ததுங்க. இந்த இடத்துல அதிகமாக யானை வரக்கூடிய இடம் இந்த இடத்துல இல்லை. இது வந்து முக்குழி கோவில்.
முக்குழி மாரியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில் அன்னதான சாமி சரணமையப்பா.
இந்த இடத்துல தான் பிளாக் ஆகுது.
கார்த்திகை மாசம் 1ஆம் நாள் முதல் இந்த கோவில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கு சாமி.
இந்த இடத்துல தங்க வேண்டியது வந்து எருமையில் காலையில் 7 மணிக்கு கட்டெடுத்து முக்குழியில் வந்து ஆல்ட்டு.
மலை யாத்திரை செய்யும், பெருவழி யாத்திரை செய்யும் பக்தவழி அனைவருக்கும் கோவில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்குது.
அந்த ஒரு நாள் அப்படி.
மத்தியானம்.
இது அதுக்கு அடுத்த நாள் கரிவலந்தோடு ரோடு. இங்கிருந்து 11 கிலோமீட்டர்.
அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் பனி மூட்டம் நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்குது. சுற்றியும் மரம் காடு தான் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த பனியோட கிளைமேட்டுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே வழி தான். ஆனால் 11 கிலோமீட்டர் இப்போ பூரா பிளைன்ஸ் தான். இந்த கரிவலந்தோடு வரைக்கும் பிளைன்ஸே தான் போகும். அவ்வளோ அழகாக இருக்குது பாரு, பூரா மரம் தான். இது அப்படியே தான் இருக்குது. வந்து இது பெருவழி வந்து ஜனவரி 17ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் பாதியில் தான் வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அப்படியே தான் இருக்குது. அந்த எந்தெந்த மரமும் அப்படியே தான் இருக்குது. வனத்துறை வந்து இடையில இடையில வந்து போயிட்டு வருவாங்க, அவ்வளோதாங்க. இந்த செங்குத்தை எப்படி போகுதுன்னு பாருங்க. பாரு அந்த இடையில பாருங்க, ஒரு தண்ணி வர ஏரியா இருக்குது பாருங்க. அந்த இடத்துல தான் யானை வந்து தண்ணி குடிக்கும். பாருங்க, தண்ணி இருக்குது பாருங்க. ஃபஸ்ட்லலாம் நைட்டில் நடக்க விட்டுருந்தாங்க. யானை வந்து 4 பேர்த்த குத்தி கொன்னனால அந்த நைட் நடக்கிறது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பூரா பிளைன்ஸாக தான் போகும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கரிவலந்தோடு வந்துடுங்க. அங்கேருந்து ஒரு பெரிய மலை ஸ்டார்ட் ஆகுது, அதான் கரிமலை.
பூரா காடு தான், செடி மரங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். சிறியவர் முதல் பெரியவர் வரை பாரபட்சம் பார்க்காம அப்படியே நடந்து போகிறாங்க. கூட்டம் தான் பெருவழியில் கூட்டம் நிறையவே இருந்தது. நான் போன வருஷம் போகும்போது இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் க்ரௌடாக இருந்தது. இன்னும் கரிவலந்தோடு வரல, போயிட்டே இருக்குது. இது கொஞ்சம் லென்த்தாக இருக்குது இந்த கரிவலந்தோடு பிளைன்ஸ். ஒரு வான மேகமூட்டம் அவ்வளோ அழகாக இருக்குது. மரத்தோட ஒட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நடக்கிறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க காலையில். போயிட்டே இருக்குது பாருங்க.
இது கரிவலந்தோடு என்று வந்து புதுச்சேரி தாவளம்னு சொல்லுவாங்க. கரிவலந்தோடுக்கு புதுச்சேரி தாவளம். அது மேலே போட்டுக்கிற பம்பா கரிமலை எத்தனை கிலோமீட்டர்னு. அடுத்து வந்து கரிமலை தான். கரிமலை 6 கிலோமீட்டர் ஃபுல் ஹில்ஸு தான். இது வந்து கரிவலந்தோடு என்ற. சுற்றி கடை தான், பாத்ரூம் போகிறோன்னு போய்ட்டா. அது வந்து கரிவலந்தோடு ஆறு. அவ்வளோ தண்ணி சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ் தண்ணி. அதெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு சாமியெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அது மணிக்குமார் நம்மோட வந்த சாமி பையனை குளிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. மோகன் சாமியோட பையன் ஸ்ரீஜித் இந்த பக்கம் ஸ்ரீஜித் மோகன் சாமி பையன் குளிச்சுட்டு இருக்கிறான். மோகன் சாமி தான் என் கண்ணுக்கு தென்படல, நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து கரிமலை உச்சி ஸ்டார்ட் ஆகுது. இருக்கிறதுல அதுதான் பெரிய மலை. இந்த ஆறு அது வரைக்கும் போயிட்டே இருக்குது. ஒரு போலீஸ்கார். இங்கே 6 மணிக்கு மேலே நடக்க விட்றதில்ல. செக் போஸ்ட்டு வந்து 4 இடத்துல இருக்குது. கரிமலையில் அதே மாதிரி 6 மணிக்குள்ளே போகணும், இல்லைன்னா அந்த இடத்துல பிளாக் ஆகிரும். இது கரிமலை உச்சி ஸ்டார்டட். 4 கிலோமீட்டர். சரியான ஹில்ஸு, கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். 3 மணி நேரம் ஆயிரும் கண்டிப்பாக 4 கிலோமீட்டர் ஏறுறதுக்கு. குறைந்தபட்சம் கொஞ்சம் சீக்கிரம் ஏறுறவங்களும் ஏறலாம். நின்று நின்று போகிறனால ஒரு 3 மணி நேரம் ஆயிரும். இது முதல் மலை கரிமலை உச்சி. மொத்தம் 4 மலை.
எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்துட்டுக்கிறாங்க. ஏன்னா லென்த்தாக நடக்க முடியாது. ஏன்னா பயங்கரமான ஹில்ஸ். போகிற வழியில் பூரா கடை தான். மரத்தோட வேரே எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாரு. பாரு, இந்த வேர் தான், வேர் ஒரு வேரே வந்து வழியாக போகும். பூரா மரத்தோட வேர் தான். மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாது. கரிமலை ஏற்றம் கிட்டத்தட்ட வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரிமலை ஏற்றம் வந்து இன்னொரு 5 நிமிஷத்தில் வந்துடும். வந்துடுச்சு. இது வந்து கரிமலை இறக்கம். கரிமலை இறக்கம் வந்து அதே 3.5 கிலோமீட்டர். ஏற்றம் கூட கொஞ்சம் ஏறிடலாம். ஆனால் கரிமலை ஏற்றம் இறங்குறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். ஏன்னா காலு கிரிப்பு கிடைக்காது.
இதுதான் எண்டு. இந்த இப்போ இவ்வளோ நேரம்
இது வந்து கரிமலை இறக்கம் முடிய போகுது. இது வந்து பெரியானை வட்டம் என்ட்ரு. அதோட முடிஞ்சது. ஏற்ற இறக்கம் முடிஞ்சது இந்த பெரியானை வட்டம்.
ನಮಸ್ಕಾರ ಹಾಕೊಂಡು.
இது பம்பா நதி வழி. இன்னும் பம்பா வரலிங்க. பம்பா நதி ஆற்றின் வழி. இங்கேருந்தே பம்பாறு போயிட்டுருக்குது.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கேரளா வனத்துறை வந்து அவ்வளோ சிறப்பாக கையாண்டுட்டு இருக்குது. இது வந்து பம்பா நதி, பம்பா வந்துருச்சுங்க பாருங்க. பம்பா கிட்டத்தட்ட 5 மணி ஆயிடுச்சு பம்பா வர்றதுக்கு. ஒரு பம்பா புண்ணிய நதியெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. கருப்பு வேட்டி இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ சொன்னால் நம்ம சாமிங்க வந்து அடங்க மாட்டாங்க பாருங்க. கருப்பு அதுக்குன்னு ஒரு ஆள்றதுக்கு ஒரு ஆள் இருக்குதுங்க. கேரளா கவர்மெண்ட் முதல்ல தடை போட்டு வச்சுக்குது. நம்மளும் வந்து கம்முனே இருக்காமல் துணியெல்லாம் அது போட்டுவிட்டு அசுத்தம் பண்ணி வச்சிடுறாங்க பாருங்கள். துணி பாரு, எத்தனை துணி இருக்குது பாருங்க. அது எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க, எடுத்துகிட்டே இருப்பாங்க. பம்பா புண்ணிய நதி. இது வந்து பம்பா பஜனை பாட்டு. பம்பா போய் நாங்கள் வந்து இருமுடிக்கட்டில் இந்த சமையல் பண்ணுறதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அங்கே போய் பம்பா பஜனை பாடி அதுக்கப்புறம் சமையல் பண்ணி பம்பா அன்னதானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலையில் தான் கிளம்புவோம். அங்கே வந்து பம்பா விளக்குக்கு இது ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த பலூனோட பம்பா விளக்கு. இது வந்து சமையல் சிவகுமார் அண்ணன், செல்வகுமார் அண்ணன், பர்வதக்கா, இவங்கெல்லாம் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிரகாஷ், ஈஸ்வரன் கோயிலில் சமையல் பண்ணுற பிரகாஷ் வந்து சமையல் வருஷம் வருஷம் அவர் தான் சமையல் பண்ணுவார். அவர் தான் பாயசம் வச்சுட்டு இருக்கிறார். பிரகாஷ் வருஷம் வருஷம் அவர் தான் பண்ணுவாருங்க. இந்த டைம் கொஞ்சம் சிரமப்பட்டார், கால் கொஞ்சம் அடிபட்டுச்சு, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார். அவர் சிவகுமார். அவர் பிருத்திவிராஜன் வந்து அவர் வந்து பஜ்ஜி சுட்டுக்கிறாரு, சுடுவாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அவரோட பஜ்ஜி, ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. பாரு,
ஓகே தாங்க.
எல்லாமே இந்த இருமுடிக்கட்டில் கொண்டு போயிடுவாங்க.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, போய் உட்காருங்க.
அதுக்கப்புறம் அங்கே பிரித்து இப்போ வந்து பஜ்ஜி சுடுறாரு சிவகுமார்னு எடுத்து கொடுக்குறாரு.
எங்கடா? முடிஞ்சு சாமி, பஜ்ஜி ஓட்ட முடிஞ்சது, பாயாசம் பாய்ச்சல் முடிஞ்சது.
பிருத்திவிராஜ் வந்து பஜ்ஜி சுடுறாரு.
இன்னும் ஏதோ கருகுது.
சாமி பாருண்ணா, நீங்க இங்க இருந்தீங்க. அவர் இருக்கட்டுங்க, நான் பாயசத்தை
என்ன
பாத்திரமெல்லாம் அங்கேயே வாடகைக்கு
பார்த்துக்கிறேன்.
out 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 out
எடுத்துருவாங்க, எல்லாமே அங்கே வாடகைக்கு இருக்குது.
Smith அவுட்டுங்க.
Out out out.
ஆமாம்,
இன்னும் போடுங்க, இன்னும் நிறைய உணவு ஒரு சட்டியே போடலாமே.
அவர் பஜ்ஜி சுட்டுக்கிற பிருத்திவிராஜ் ரொம்ப அழகாக சுடுறாரு,
நம்ம எனக்குள்ள ஓடுவோம்.
நான் சும்மா சொன்ன, நாளைக்கு
இதுக்கு போட சாமி,
ரொம்ப
தான் மேட்ச்.
மாவுக்குள்ள போட சாமி, வெங்காயத்தை எடுத்து.
டேஸ்ட்டாக இருந்தது.
இருங்க இருங்க, பத்தினா ஊற்றிக்கலாம்.
சிட்னி கடைசி மேட்ச், ஜெயிச்சே ஆகணும்.
இப்போ வேண்டாம், பத்தினா ஊற்றிக்கலாம்.
இல்லைன்னு கப்பு நம்மளுக்கு கிடைக்காது அவங்களுக்கு.
அது விடுங்க. அந்த நாளைக்கு அந்த ஜெயிச்சிட்டாங்கன்னா ட்ராவாச்சுன்னா கப்பு நாம கொண்டு வந்துடலாம்.
ஆ நட சாத்திருப்பாங்க 11 ஆச்சு இல்லை?
நாளைக்கு 4 பேர்த்த தூக்குறாங்க காம்பீர், 4 பேர்த்த தூக்குறான்.
ஆச்சு சாமி, அவ்வளோதான். நீங்கள் பூஜை போட்டோம்னா சாப்பிட்றலாம். ஒரு பாயசம் முடிச்சிடுறேன். 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் இருங்க. பாயசம் முடிச்சுட்டு வேலை முடிஞ்சுது. பாயசம் எல்லாம் ரெடி. பாயசமாச்சு, அப்போ இதாக இது பொறிக்கிறோம், அவ்வளோதான் முடிஞ்சுது.
குடி வச்சிடலாமா?
வந்தோடனே ஆரம்பிச்சாச்சு வேலை.
ஒரு மணி நேரம் சுட்டார் பிருத்திவிராஜனை.
ஐயப்பனுக்காக கஷ்டப்பட்டாலும் ஐயப்பனுக்காக செஞ்சாலும் செஞ்சாச்சு.
பெருவழியில் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வந்து சமையல் வேலையில் பிருத்திவிராஜனை வந்து சிறப்பாக கையாண்டார்.
இதான் பிரகாஷ் சாமி. இந்த கரிமலையில் கொஞ்சம் இது ஆயிடுச்சுங்க.
இறக்கத்தில் கொஞ்சம் இன்னொன்று, அழுதமலையிலிருந்து சாரி முக்குழியிலிருந்து கரிவலந்தோட வர்றதுக்கு 6 மணி நேரம். அந்த மகேந்திரன் புள்ளனால கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அந்த புள்ள இப்போ முன்னாடியே வந்துச்சுங்களா, நிறுத்தி நிறுத்தி கூப்பிட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு.
சரி சரி. ஆ
இல்லைன்னா 4 மணிக்கே இங்கே வந்திருப்பேன் நான்.
சரி சரி.
இந்த பாப்பானால லேட் ஆகி போச்சு.
இப்போ வந்து அன்னதானம் முடிஞ்சுது.
பாப்பா நடக்கலாம்.
அடுத்தது சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டுக்கிறாங்க. சாமி கும்பிட்டுக்கு ஐயப்பனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே அன்னதானம். ஒரு மோகன் குருசாமி அது எல்லாம் சூடம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சுரேஷ் அண்ணா, அது பரத், கோபிசாமி, சம்பத் சாமி, இதை மோகன் சாமி கண்ணாடி போட்டு வருவது, திருநாராயண சாமி. இப்போ வந்து எல்லாருக்கும் அன்னதானம், பம்பா அன்னதானம். இலையெல்லாம் அங்கேயே கிடைக்கி அன்னதானம். சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், பஜ்ஜி. இது வந்து அன்னதானம் கிட்டத்தட்ட முடியறதுக்கு 11 மணி ஆகிப்போச்சு. தூங்குறதுக்கு 12 மணி ஆகிப்போச்சு. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு இந்த டைம். எல்லாருக்கும் பெருவழி வந்து டயர்டு, எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ சேகர் சாமி, பிருத்திவிராஜ் அண்ணன், நந்தகுமார், மோகன் சாமி. இப்போ வந்து நீலிமலை ஏற்றம் பம்பையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் நீலிமலை ஏற்றம் அப்படியே ஏறிட்டு இருக்கிறாங்க. இது சபரிமலை ஐயப்பன் கோயில் சென்றடைஞ்சாச்சு. கிட்டத்தட்ட சாயந்தரம் 5 மணி ஆகி போச்சு. காலையில் 8 மணிக்கு எடுத்து வச்ச கட்டு சாயந்தரம் 5 மணி ஆகி போச்சு. கூட்டம் நல்ல கூட்டம் தான். அடைச்சி அடைச்சி தான் விட்டுருந்தாங்க. எல்லாம் ஏறிட்டு இருக்கிறாங்க. ஓகே, சபரிமலை சென்றடைஞ்சாச்சுங்க. எங்களது 2025 எங்களுடைய வேணுகோபால் குருசாமியின் மோகன் குருசாமியின் சபரிமலை பயணம் இனிதாக சிறப்பாக நடைபெற்றது. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. வருஷ வருஷம் இதே மாதிரி இந்த குறையெல்லாம் போய் வேண்டுகிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சின்ன தண்ணி முன்னாடியே போறாரா?
ஸ்ரீநாத் முன்ன போயிட்டானா விக்கி? சார், அவர் உங்க ஃப்ரெண்டு கூட போனாப்லையா?